வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது kanthapuranam பகுதி முப்பத்தி மூன்று. இதில் பானுகோபன் பயன்படுத்திய மோகனாஸ்திரத்தை வேலாயுதம் எவ்விதம் முறியடித்தது என்பதை பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். சூரபத்மன் மாயமாய் மறைந்து போனான் போர்க்களத்திலிருந்து. அதன் தொடர்ச்சியை பார்ப்போமா? மாமுனிவர்களே, அகங்காரம் கொண்ட சூரபத்மன் கந்த பெருமானை சிறு பிள்ளையாக நினைத்து போருக்கு வந்தவனின் கதி என்ன ஆயிற்று பார்த்தீர்களா? நிராயுதபாணியாக மானமிழந்து திருடனைப் போல் போர்க்களத்திலிருந்து மறைந்து ஓட நேர்ந்தது என்று இந்த கந்தபுராணத்தை முனிவர்களுக்கு எடுத்து கூறும் சூத முனிவரா சொல்லத் தொடங்கினார். அவர் மேலும் சொல்லத் தொடங்கினார். போர்க்களத்திலிருந்து நகரத்திற்கு வந்த சூரபத்மன் அந்தப்புரத்திற்கு சென்றான். அன்று நேர்ந்த அவமானத்தை குறித்து மனைவியிடம் வருத்தத்துடன் சொல்லிக் கொண்டிருந்தான். போரில் வெற்றி பெறுவதற்காக ஒரு பெரிய ஹோமம் செய்து கொண்டிருந்தான் பானுகோபன். தந்தைக்கு ஏற்பட்ட அவமானத்தை கேள்விப்பட்டு அவரை காணவும் தேறுதல் சொல்லவும் யாகத்தை நிறுத்திவிட்டு வந்தான். தந்தையின் வாட்டமான முகத்தை பார்த்து வருத்தமடைந்தான். தந்தையே, முருகனோடு போர் செய்ய எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தேன். தாங்கள்தான் என்னிடம் ஒரு சொல்லும் சொல்லாமல் சிறு பையனான முருகனுடன் போரிடச் சென்று விட்டீர்கள். அவனிடம் போரில் வெற்றி பெற்றாலே அவமானம்தான். தோல்வியடைந்தாலோ அதைவிட அவமானம் வேறு இருக்கவே முடியாது. இனி நீங்கள் போருக்கு போக வேண்டாம். நாளை நான் போய் முருகனையும் அவன் கூட்டத்தாரையும் ஒழித்துவிட்டு வருகிறேன். எனது வெற்றி செய்தியை கேட்டு நீங்கள் மகிழ்ச்சியடைவீர்கள் என்று சொன்னான். சிறு பாலகனான முருகனை வெல்வது சுலபமல்ல. அவன் என்னை தவிர எவராலும் வெற்றி பெற முடியாது. நீ வீரபாகுவையும் பூதப்படையினரையும் தோற்கடித்து அழித்துவிடு என்றான் சூரபத்மன். பானுகோபன் மகிழ்ச்சியடைந்தான். தந்தையிடம் விடை பெற்று கொண்டு தன் மாளிகைக்குச் சென்றான். அந்த சமயம் சில போர் வீரர்கள் ஓடோடி வந்து பூதப்படையினர் அவர்களது பட்டணத்தை சூறையாடி கோட்டையையும் மாட மாளிகைகளையும் வீடுகளையும் அடித்து தரைமட்டமாக்கிவிட்டார்கள் என்று வருத்தப்பட்டார்கள். பானுகோபனோ அதிக கோபமடைந்தான். மயனை அழைத்தான். இடிந்த கோட்டை மாளிகைகள் வீடுகளையெல்லாம் உடனே நிர்மாணித்துக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். பிறகு மாளிகைக்குச் சென்று மறுநாள் போர் பற்றி சிந்திக்கத் தொடங்கினான்.
சூரியோதயத்திற்கு முன்னதாகவே எழுந்து காலை கடன்களை முடித்து கொண்டு தமது பாட்டியார் மாயாவை நினைத்தான். மறுகணம் மாயை அவன் முன் வந்து நின்றார்கள். அவளை வணங்கி வீரபாகுவால் ஏற்பட்ட அவமானத்தை பற்றி கூறினான். அவனை எதிர்த்து போரிட அன்று நான் தான் செல்லப்போவதையும் சொல்லி எவ்விதம் நடந்து கொண்டால் வெற்றி கிடைக்கும் என்றும் கேள்வி கேட்டான். அதற்கு மாயா, நீங்கள் தேவர்களுக்கோ சொல்லொணாத துன்பத்தை கொடுத்திருக்கிறீர்கள். இப்போது உங்களுக்கு போரில் வெற்றி கிட்டும் என்று வேறு எதிர்பார்க்கிறீர்களா என்று கேட்டாள். இதுவரை நடந்ததையெல்லாம் விடுங்கள் பாட்டி, எனக்கு வீரபாகுவை வெற்றி கொள்ள வேண்டும், அவ்வளவுதான் என்றான். பானுகோபா, இந்த அஸ்திரம் எதிரிகளை மோகத்தில் ஆழ்த்தக்கூடியது. இன்றைய போரில் உனக்கு வெற்றி கிடைக்க இது கட்டாயம் உதவும் என்று மோகனாஸ்திரத்தை அவனிடம் கொடுத்துவிட்டு மறைந்தாள் மாயா. பானுகோபன் மகிழ்ச்சியுடன் போருக்கு ஆயத்தமானான். பாட்டி கொடுத்த மோகனாஸ்திரத்தை கவனமாக பத்திரமாக எடுத்து வைத்து கொண்டான். வெளியே தயாராக இருந்த தேரில் ஏறினான். பானுகோபன் தன்னுடன் வரும் குதிரை முகனிடம், இப்போதே வீரபாகுவிடம் சென்று அவனுடன் போரிட நான் புறப்பட்டு வருவதாகச் சொல் என்று கட்டளையிட்டான். குதிரை முகனும் நேராக வீரபாகு தங்கியிருக்கும் இடத்திற்கு சென்று பானுகோபன் சொன்னதையும் தெரிவித்தான். நல்லது, போர்க்களத்தில் சந்திப்பதாகச் சொல் என்றான் வீரபாகு. வீரபாகு தன் தம்பிகளுடன் கந்தப்பெருமானை தரிசிக்கச் சென்றான். அவரை வணங்கி நின்றான். வீரபாகு, உன்னோடு போர் செய்ய பானுகோபன் ஆயிரம் வாகினிப்படை வீரர்கள், லட்சத்தி எட்டு சேனாதிபதிகள் ஆகியோருடன் புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறான். நீ உன் படை வீரர்களுடன் அஞ்சாமல் சென்று போர் செய். அவன் மோகன அஸ்திரத்தை பிரயோகிப்பான். அப்போது நீங்கள் அனைவரும் மயங்கி விழுந்து விடுவீர்கள். அதற்காக கவலைப்படாதே. வேல் இருக்கும்போது எந்த ஆயுதத்தை பற்றியும் நினைக்க வேண்டியதில்லை என்று புன்முறுவலோடு ஆசி கூறி அனுப்பினார் கந்தப்பெருமான். வீரபாகு தன் படை வீரர்களுடன் போருக்கு கிளம்பினான். போர் வீரர்கள் முரசை அறைந்தும் ஆடியும் பாடியும் மகிழ்ச்சியுடன் போர்க்களத்திற்கு ஓடினார்கள். போர்க்களத்தை அடைந்ததும் இருதரப்பு படையினரும் கை கலந்தனர். கடுமையாக ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். பூத வீரர்களிடம் சிக்கிய அரக்கர் படையோ திணறியது. பலர் உயிரிழந்தார்கள். அரக்கர் படை தன் கண் முன்னால் மடிவதைக் கண்டு பானுகோபன் ஆத்திரமடைந்தான். அவன் தேரை முன்னால் செலுத்திக் கொண்டு வீரபாகுவையும் பூதப்படையினரையும் தாக்கினான். வீரபாகு பதிலுக்கு ஆயிரம் பாணங்களைச் செலுத்தி பானுகோபனுடைய தேரை ஒடித்து குதிரைகளையும் சாரதியையும் கொன்றான். பானுகோபன் கன நேரம் தாமதிக்காமல் வேறு ஒரு தேரில் ஏறி நின்று பாணங்களைச் செலுத்தினான்.
வருணாஸ்திரத்தை பிரயோகித்தான். அஸ்திரம் இடி மின்னலுடன் புறப்பட்டு பூதகணங்களை நடுநடுங்கச் செய்து வீரபாகுவை நோக்கி பாய்ந்தது. வீரபாகு உடனே மிக சக்தி வாய்ந்த ஆக்னேயாஸ்திரத்தை உபயோகித்தான். இரண்டும் மோதிக்கொண்டு வீரம் தணிந்து கீழே விழுந்தன. பானுகோபன் வாயுவாஸ்திரத்தை பிரயோகித்தான். அதே வாயுவாஸ்திரத்தை பிரயோகித்து அதை தடுத்தான் வீரபாகு. பின்பு வீரபாகு கடும் கோபம் கொண்டு ரிஷப ஆஸ்திரத்தை உபயோகித்தான். அது கிண்கிணி என்று சப்தித்து கொண்டே அரக்கனை நோக்கி வேகமாகச் சென்றது. பானுகோபன் யமாஸ்திரத்தை பிரயோகித்தான். வீரபாகு பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தான். இரண்டு அஸ்திரங்களும் பயங்கரமாக மோதிக்கொண்டன. பானுகோபன் பாசுபதாஸ்திரத்தை பிரயோகித்தான். வீரபாகுவும் பாசுபதாஸ்திரத்தையே பிரயோகித்து அதை முறியடித்தான். இரண்டு அஸ்திரங்களும் பயங்கரமாக சப்தித்து கொண்டே அகண்ட ஜோதி போல் பேரொளியுடன் பாய்ந்து சென்று ஒன்றை ஒன்று மோதிக்கொண்டன. அவற்றின் பயங்கரமான சப்தம் உலகத்தையே நடுநடுங்கச் செய்தது. போர் நிலவரத்தை கேட்டு சூரபத்மன், வீரபாகுவை நான் சாதாரண தூதன் என்று நினைத்தேன், ஆனால் அவன் மகா வீரனாக இருக்கிறானே என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அரக்கர் படை பெருமளவு நாசமடைந்ததை அறிந்த பானுகோபன் பாட்டியார் கொடுத்த மோகனாஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு மாயமாக மறைந்து வான்வெளிக்குப் போனான். பான்கோபன் போர்க்களத்திலிருந்து மறைந்ததை அறிந்த பூதப்படையினரோ மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். சூரியனும் பானுகோபனுக்கு பயந்தவன் போல் ஒளிமங்கி கடலில் மூழ்கினான். பூதப்படையினரும் சேனாதிபதிகளும் தங்கள் விடுதிகளுக்குச் சென்று முருகப்பெருமானை வணங்கி ஓய்வெடுக்க தீர்மானித்தனர். ஆனால் அந்த சமயம் பானுகோபன் வானத்திலிருந்து தனது பாட்டியார் மாயா கொடுத்த மோகனாஸ்திரத்தை பூதப்படையினர் மீது பிரயோகித்தான். மறுகணம் வீரபாகுவும் பூதப்படையினரும் அனைவரும் மரணமடைந்தவர்கள் போல தரையில் சாய்ந்தனர். பானுகோபன் சட்டென்று கீழே இறங்கி வந்து அனைவரையும் கட்டி தூக்கிச் சென்று நடுக்கடலில் போட்டான். பிறகு நேராக தந்தை சூரபத்மனின் மாளிகைக்கு வந்துவிட்டான். தந்தையே, பூதப்படையினர் அனைவரையும் வீரபாகுவையும் சேர்த்து கட்டி கடலில் போட்டுவிட்டேன். நாளை பாலகன் முருகனையும் வென்று பிரம்மா முதலான தேவர்களை மீண்டும் சிறையில் அடைத்து விடுவேன் என்று சொன்னான். சூரபத்மனோ மகிழ்ந்து மகனை வாழ்த்தி ஏராளமான பொருட்களை கொடுத்து அனுப்பினான்.
அதே சமயம் பூதப்படையினர் வஞ்சகமாக கடலில் தூக்கி எறியப்பட்ட செய்தியை நாரத முனிவர் விரைந்து சென்று முருகப்பெருமானிடம் தெரிவித்தார். சண்முகப் பெருமானோ தனது வேலையாய் வேலாயுதத்தை எடுத்து இப்போதே போய் அரக்கனின் மோகனாஸ்திரத்தின் சக்தியை ஒழித்து எல்லா பூத வீரர்களையும் எழுப்பி அழைத்து வா என்று வேலாயுதத்திற்கு கட்டளையிட்டு அனுப்பினார். கோடி சூரிய பிரகாசத்துடன் வேல் புறப்பட்டுச் சென்றது. அது செல்லும் வேகத்தில் மரம், செடி, கொடி, மலை குன்றுகள், மலைகள் கூட இடம்பெயர்ந்து விட்டன. ஊழிக்கால அக்னி போல வெப்பம் ஏற்பட்டது. கடல் நீர் முற்றிலும் வற்றியது. அதன் நடுவில் எரியப்பட்டிருந்த பூதப்படையினர் மோகனாஸ்திரத்தின் சக்தியிலிருந்து விடுபட்டு எழுந்தனர். வீரபாகுவும் படை தலை படை வீரர்களும் தூங்கி எழுந்தது போல் நகரத்தை அடைந்தனர். அவர்கள் கடலை விட்டு வெளியே வந்ததும் அந்த பகுதியில் கார்மேகங்கள் சூழ்ந்து சரமாரியாக மழையை பொழிந்தது. மீண்டும் கடல் நிரம்பிவிட்டது. பூதப்படையினரை நோக்கி வீரபாகு, வீரர்களே, எதிரே உள்ள பட்டணத்தில்தான் நம்மை மோகனாஸ்திரத்தில் மயங்கச் செய்த பானுகோபன் வசித்துக் கொண்டிருக்கிறான். வாருங்கள், அவனுடைய பட்டணத்தை அழித்து தீயிட்டு பொசுக்கலாம். அவன் வெளியே வந்தால் அவனை போரில் மரண தேவனுக்கு பலியாக்கலாம் என்று சூளுரைத்தான். பூதப்படையினர் வீரபாகு சொன்னதற்கு சம்மதம் தெரிவித்து அவன் பின்னால் அணிவகுத்துச் சென்றனர். பட்டணத்தின் கோட்டை வாயிலில் வியாக்கிரமுகன் தனது படையுடன் காவல் செய்து வந்தான். பூதப்படையினரை கண்டதும் தனது படையினரை நோக்கி, அதோ பூதப்படைகள் வருகின்றன, தாக்குங்கள் என்று கட்டளையிட்டதுடன் அவனும் தாக்கத் தொடங்கினான். ஓகே மக்களே, இதன் தொடர்ச்சியை நாம் அடுத்த பகுதியில் காணலாம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.